வணக்கம். பாமகவினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. போலீசாரின் சமரச பேச்சுவார்த்தைக்கு பின்னர் கலைந்து சென்ற பாமகவினர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த நாகப்பாடி பகுதியில் செங்கம் போளூர் மாநில நெடுஞ்சாலையில் பாமகவினர் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் பரமசிவம் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாமகவினர் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. கடந்த பதினெட்டாம் தேதி நாகப்பாடி பகுதியில் மறைந்த வீரப்பன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது முழு உருவம் பொருந்திய பேனர் வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் அந்த பேனரை செருப்பால் அடித்தும் கிழித்தும் சேதம் செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து புதுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை குற்றவாளிகளை கைது செய்யாத காவல்துறையினரை கண்டித்து இன்று காலை கட்சியின் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் பரமசிவன் தலைமையில் ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார் முன்னிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாமகவினர் செங்கம் போளூர் மாநில நெடுஞ்சாலையில் வாகனங்களை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த புதுப்பாளையம் காவல்துறையினர் பாமகவினரிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து பாமகவினர் கலைந்து சென்றார்கள். இதனால் சுமார் அரை மணி நேரம் செங்கம் போளூர் மாநில நெடுஞ்சாலையில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.